இப்போ நம்ம எப்படி ஈஸியாக pirandai chutney செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பிரண்டை எனக்கு பக்கத்து கடையில் கிடச்சிச்சு. அதை நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு பிரண்டையை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பிரண்டை க்ளீன் பண்ணும்போது நம்ம வெறும் கையில் க்ளீன் பண்ணிட்டோன்னா ரொம்பவே வந்து அரிக்க ஆரம்பிச்சிரும். அந்த நாள் ஃபுல்லாகவே கை வந்து அரிப்பாக தான் இருக்கும். அதுக்காக பிரண்டை க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக நல்லெண்ணெய் கைகளில் சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணோன்னா கொஞ்சம் கூட அரிப்பே இருக்காது. இந்த மாதிரி நம்ம பிரண்டையை உரித்து எடுத்துக்கணும். அதனுடைய கார்னரில் வந்து இந்த மாதிரி ஒடிச்சோன்னா ஈஸியாக அதில் இருக்க நார் எல்லாமே வந்துட்டு நமக்கு வந்துடும். இந்த நார் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் வந்து இந்த pirandaichutny அரைக்கணும். அப்போ தான் pirandaichutny சாப்பிடும் போது நார் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்பவே வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லா பிரண்டையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு தேவைன்னா இந்த இலைகளையும் சேர்த்தே வந்து நம்ம சட்னியில் வதக்கும் போது வதக்கிக்கலாம். இப்போது இந்த பிரண்டையை நல்லா உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்துட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பு உளுந்து தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்து இருந்துச்சுன்னா அதுவும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கிட்டாச்சு. இது கூடவே 2 வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நமக்கு காரம் இன்னும் தேவை அப்படின்னா கூட வந்துட்டு மிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ப வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது வதங்கும் போதே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லாவே வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து அதையும் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க பிரண்டையும் வந்து சேர்த்து நல்லா கலர் மாறி வர்ற அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்துட்டு நான் எடுத்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த சட்னி செய்ய நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க கடாய் வந்து இண்டோலியத்தில் இருக்க கடாய் தான். இதை வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதனுடைய லிங்க் வந்து நான் மேலே டேக் பண்ணுறேன். உங்களுக்கு நீடு இருந்தால் நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கடாய் யூஸ் பண்ண ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ இது எல்லாமே நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ஆற விட்டுறலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம இதை நல்லா மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது நல்லாவே ஆறி வந்துடுச்சு. இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ டைட்டாக தான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். நமக்கு சட்னி தண்ணியாக வேணும் அப்படின்னா நம்ம தண்ணீர் சேர்த்து கூட வந்து இதை அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு கொஞ்சமாக கடுகுளுந்து சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை தாளித்து வந்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சட்னி தாளித்து நம்ம சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் கூடுதலாகவே வந்து இருக்கும். நம்ம சாதத்துக்கு சாப்பிட போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி டைட்டாக வச்சுக்கலாம். இல்லை இட்லி தோசைக்கு வேணும்னா தண்ணீர் சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.